Gopuram TV நேயர்களுக்கு ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தெய்வம் திருமீயச்சூர் லலிதாம்பிகை. சாபத்தால் தான் இழந்த தேஜஸை இத்தல சிவபெருமானை தியானித்து சூரியதேவன் பெற்றதால் இத்தலத்திற்கு திருமீயச்சூர் என்ற திருநாமம். மன்மதனை சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணால் எரித்த கதை நாம் அனைவரும் அறிந்ததே. எரித்த மன்மதனின் சாம்பலில் இருந்து உயிர் பெற்றான் ஒரு அசுரன். அவன்தான் பண்டாசுரன். பண்டாசுரன் முனிவர்களையும் தேவர்களையும் பெண்களையும் துன்புறுத்தி வந்தான். இந்திராதி தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவனிடம் முறையிட்டனர். அதன் பின் அனைவரும் ஒன்று கூடி அம்பிகையை தியானித்தனர். அம்பிகையை குறித்து தவம் புரிந்தும் அம்பிகை நேரில் வரவில்லை. மற்றொரு பக்கம் பண்டாசுரன் கொடுமை அதிகரித்து கொண்டே போனது. யாகங்கள், பூஜைகள் முதலியவற்றை செய்தனர் தேவர்கள். அவர்களை சுற்றி ஒரு கோட்டை தோன்றியது. அது பண்டாசுரன் அமைத்த கோட்டை என்று பயந்து தங்கள் உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தனர் தேவாதி தேவர்கள். தனது அங்கங்களில் கால் முதல் தோள் வரை நறுக்கி ஹோமகுண்டத்தில் வீசிய தேவர்கள் கழுத்துடன் அக்னிகுண்டத்தில் குதிக்கத் தயாரானார்கள். அப்போது அக்னிகுண்டத்தில் ஒரு காந்தி தோன்றியது. அந்த காந்தியில் என்றும் 16 வயதுடைய அழகிய லலிதாம்பிகை ஸ்ரீசக்கர ராஜரதத்தில் தோன்றினாள். மாதுளை நிறப்பட்டுடன் சர்வாலங்கார பூஷணியாக அவதரித்தாள். காமேஸ்வரியான அவளை 30 முக்கோடி மன்மதஹார ரூபமான காமேஸ்வரன் மணந்தார். லலிதாம்பிகைக்கு சாம்ராஜ்ய அபிஷேகமும் பட்டாபிஷேகமும் செய்து வைத்தனர். தேவர்களின் குறைகளை கேட்ட அம்பாள் பண்டாசுரனுடன் யுத்தத்திற்கு புறப்பட்டாள். போர் வலுத்தது. முடிவில் காமேஸ்வரிக்கே ஜெயம். சர்வலோகேஸ்வரியான லலிதாம்பிகை போரின் விளைவால் உக்ரரூபிணியானாள். அவளை சாந்தப்படுத்திக் கொள்ள மனோன்மணியாக தவம் செய்ய பூமியில் தேர்ந்தெடுத்த இடமே திருமீயச்சூர் என்ற திருத்தலம். அங்கே ஸ்ரீசக்கர பீடத்தின் மீது மனோன்மணி ரூபமாக தவம் செய்து லலிதா திரிபுரசுந்தரியாக அருள் பாலிக்கிறாள் அம்பிகை.
பிரம்மாண்ட புராணம், ஸ்காந்த புராணம் ஆகியவற்றில் திருமீயச்சூரை பற்றிய குறிப்பு உள்ளது. பஞ்சகிருத்திய பராயணாவாக பிரம்மா, விஷ்ணு, சிவன், ருத்ரன் ஆகியோரை 4 கால்களாக கொண்ட கட்டிலில் சிவபெருமான் மீது அமர்ந்த கோலத்தில் வீற்றிருப்பாள் லலிதாம்பிகை. வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டவளாய் ஸ்ரீசக்கர பீடத்தின் மீது அமர்ந்து இரு கைகளில் ஒரு கையில் தாமரையுடனும் தங்கக் கரும்பு சாற்றிய வண்ணம் காட்சி தருகிறாள். சிவபெருமான் பார்வதியின் கோபத்தை சமாதானப்படுத்தி க்ஷேத்திர புராணேஸ்வரராக காட்சி கொடுத்த அதிஅற்புத சிற்பம் இங்கு உள்ளது. இச்சிற்பத்தில் அம்பாளின் முகத்தை வலதுபுறம் பார்த்தால் கோபமாகவும் இடதுபுறம் பார்த்தால் புன்னகை தவழும் நிலையிலும் இருப்பதைக் காணலாம். உலகில் கணவன் மனைவிக்கான இணக்கத்தை எடுத்துக்காட்டும் வகையில் இச்சிற்பம் அமைந்துள்ளது. மகிஷாசுரனை வதம் செய்த அம்பிகையை சமாதானப்படுத்த அவளது முகத்திலிருந்து வந்த வசின்யாதி வாக்தேவதைகள் அம்பிகையை புகழ்ந்து 1000 நாமங்களால் போற்றினார்கள். அந்த 1000 நாமங்களே லலிதா சகஸ்ரநாமம் என்று இன்றும் போற்றப்படும் அற்புத கிரந்தம். லலிதாதேவியின் உபாசகர் ஹயக்ரீவர் வாக்தேவதைகளின் சகஸ்ரநாமத்தை பற்றி அகஸ்தியரிடம் சொல்ல, அவர் இந்த லலிதாம்பிகையை காண தன் மனைவி லோபாமுத்திரையுடன் திருமீயச்சூர் க்ஷேத்திரம் வந்தார். அம்பிகை மனதார வணங்கியவர்க்கு லலிதாம்பிகை நவரத்ன வடிவில் காட்சி கொடுத்தாள். சாதாரண மக்களாகிய நாம் பூமாலை வாங்கி சாற்றுவோம். அகஸ்தியரோ அம்பாள் உபாசகர், ஞான பண்டிதர். நவரத்ன மாலை என்ற பாமாலையை சாற்றினார் அம்பிகைக்கு. ஞானகணேசா சரணம் சரணம் எனத் தொடங்கும் பாடலை எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார், அவரற்புத சக்தியெல்லாம் அடைவார், சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே என்று அம்பிகையை கொண்டாடினார். அகஸ்தியருக்கு மட்டுமல்ல, நாம் வாழும் காலத்திலும் அம்பிகை ஒரு வினோதமான அற்புதத்தை நடத்தியிருக்கிறாள். லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்வதை வழக்கமாக கொண்ட ஒரு பக்தையின் கனவில் அம்பிகை தோன்றி தனக்கு சகல ஆபரணங்களும் இருக்கின்றன, கொலுசு மட்டும் இல்லை, அதை வாங்கித் தர முடியுமா என்று கேட்டாள். பக்தைக்கோ தன் கனவில் வந்த தெய்வம் யாரென்று தெரியாமல் தவித்தாள். அந்த சமயம் ஒரு மாத பத்திரிகையில் இந்த அம்பிகையின் படம் அட்டைப்படமாக வரவே திருமீயச்சூருக்கு விரைந்தாள். கொண்டு வந்த கொலுசை அர்ச்சகரிடம் அம்பிகைக்கு சாற்றுமாறு கூறினாள். அர்ச்சகர் உற்சவமூர்த்திக்கு சாற்ற முடியுமே தவிர மூலமூர்த்தி கல்விக்கிரகம், அதற்கு சாத்த முடியாது என்று கூறினார். பக்தை மிகவும் வற்புறுத்த கற்சிலையில் கணுக்கால் அருகில் அழுத்தி பார்த்தார். என்னே ஆச்சரியம், கொலுசு புக இடமிருந்தது. அம்பிகை பக்தை கொடுத்த கொலுசுடன் காட்சியளித்தாள். அன்று முதல் இன்று வரை இங்கு அம்பிகைக்கு கொலுசு சாத்துவது ஒரு வேண்டுதலாகிவிட்டது.
இங்கு மற்றுமோர் தனிச்சிறப்பு, அம்பிகைக்கு அன்னப்பாவாடை, நெய்க்குள தரிசனம். அது என்ன? மூட்டை மூட்டையாக அன்ன வகைகளை வரிசையாக சமைத்து சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, லட்டு, முறுக்கு, அதிரசம், வடை, பழங்கள் போன்றவற்றை அம்பாள் முன் இலை மீதோ மட்டைகள் மீதோ பரப்பி சர்க்கரை பொங்கலை பாத்தியாக கட்டி அதன் மீது டின் கணக்கில் நெய்யை குளம் போல ஊற்றி வைப்பார்கள். சர்வாலங்கார பூஷணியாக அம்பாளுக்கு திரை விலகி கற்பூரஹாரத்தி காட்டும்போது அம்பிகையின் பிம்பமானது அந்த குளத்தின் மீது தெரியும். அதுவே நெய்க்குள தரிசனம். பிறப்பிற்கு முக்தி தரும் தரிசனம். விஜயதசமி என்றும் வைகாசி பௌர்ணமி என்றும் மாசி மாத அஷ்டமி நாளிலும் இந்த தரிசனம் காணப்பெறும். இங்கு ரதசப்தமி மிகவும் விசேஷம். இத்தலம் எண்ணற்ற சிறப்புகள் கொண்டது. யமனும் சனி பகவானும் பிறந்த ஸ்தலம். சூரியன், இந்திரன், அருணன், கருடன், வாலி ஆகியோர் பூஜித்த ஸ்தலம். சிவபெருமானை சூரிய ஒளி ஆண்டுதோறும் சித்திரை 21 முதல் 27 தேதி வரை சுற்றி வரும் ஸ்தலம். அகஸ்தியருக்கு நவரத்ன ரூபமாக அம்பிகை காட்சி கொடுத்த ஸ்தலம். ஸ்ரீசக்கர பீடத்தில் அம்பிகையே மனோன்மணி ரூபமாக அமர்ந்த ஸ்தலம். உக்ர காளிதேவி சாந்த ரூபிணியாக கையில் கிளியுடன் காட்சி தரும் ஸ்தலம். சிவபெருமான் பார்வதியின் கோபத்தை சமாதானப்படுத்தி க்ஷேத்திரபுராணேஸ்வரராக காட்சி கொடுத்த ஸ்தலம். இந்திரன் சிவபெருமானையும் அம்பிகையும் யானையின் மீது அமர்த்தி மேகங்களின் நடுவில் வழிபட்டதால் இத்தல சிவபெருமானுக்கு மேகநாதர் என்ற திருநாமம். இத்தலத்தில் லலிதா சகஸ்ரநாமமும் லலிதா நவரத்ன மாலையும் பாடுபவர்களுக்கு கேட்ட வரங்களை தருவாள் லலிதாம்பிகை. பக்தர்கள் நீண்ட ஆயுளுக்காக ஆயுஷ் ஹோமம் மற்றும் மிருத்யுஞ்ச ஹோமம் செய்கிறார்கள். தாமரை இலையில் பிரண்டை சாதத்தை நிவேதனமாக அர்ப்பணித்து அதை சாப்பிட்டு வருபவருக்கு யமபயம் நீங்கும், நோய் நீங்கும். திருமணத் தடைகளை எதிர்கொள்ளும் பக்தர்கள் திருமணத்திற்காக இங்கு மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்கிறார்கள். மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்ற நவரத்ன மாலையை பாடி நாமும் நற்கதி பெறுவோமாக.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.